ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி ஒரு குக்கிங் vlog பார்க்க போகிறோம். நம்ம எல்லாரும் பலாப்பழம் சாப்பிட்ருப்போம். ஆனால் பலாக்கொட்டையை யூஸ் பண்ணி சாப்பிட்ருப்போமான்னு தெரியாது. இன்றைக்கி அந்த பலாக்கொட்டையை யூஸ் பண்ணி ஒரு ரெசிபி பண்ணி காட்ட போகிறேன். இது நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், தெரியாமலேயும் இருந்திருக்கலாம். தெரியாதவங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பலாக்கொட்டையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு குக்கரில் போட்டு நல்லா அதுக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நிறைய சவுண்டு விடணும். ஏன்னா பலாக்கொட்டை சீக்கிரமாக வேகாது. அதனால் நிறைய சவுண்டு விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்கள் குக்கர் வந்து எத்தனை சவுண்டில் வேகுங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பத்தோ பதினஞ்சோ இல்லை எத்தனை சவுண்டு விட்டால் பலாக்கொட்டை நல்லா வேகும்னு பார்த்து அதுக்கேற்ற அளவுக்கு நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. நான் ஒரு பதினஞ்சு சவுண்டுக்கு மேலே விசில் விட்டேன். இந்த அளவுக்கு வெந்திருக்கு. ஏன்னா வீட்டில் வயசானவங்க சின்ன குழந்தைலாம் இருக்கும்போது நல்லா கடித்து சாப்பிட்ணும். அதுக்காக நல்லா சாஃப்டாக வேக விட்டு வச்சுருங்க. வேக விட்டுட்டு நல்லா ஆற வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஈஸியாக தோல் உரிக்க வரும். அது மேலே தோல் இருக்கும், அதை உரிச்சிட்டு தான் நம்ம சாப்பிட்ணும், சமைச்சி சாப்பிட்ணும். இப்போ எங்கள் மாமியார் வந்து இந்த தோல் உரித்து கொடுக்குறாங்க. நல்லா தோல் ஈஸியாகவே உரிக்க வரும். அது வேக விடுறதுக்கு முன்னாடி தோல் உரிக்கிறது கஷ்டம். வேக வச்சா நல்லா உரிக்க வரும். பலாக்கொட்டையில் பார்த்திங்கன்னா நிறைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. இது வந்து நிறைய புரத சத்து உள்ள ஒரு கொட்டைன்னு சொல்லலாம். நம்ம பாதாம், பிஸ்தா, வேர்க்கடலையெல்லாம் சொல்கிறோம் நிறைய புரத சத்து கிடைக்கும்னு. ஆனால் அதை விடவே இது வந்து நிறைய புரத சத்து இருக்குது, மாவு சத்து கம்மி, நிறைய நார் சத்து இருக்குது. அதனால் இதை நிறைய நம்ம உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. பலாக்கொட்டையை வந்து பச்சையாக சாப்பிடாம இந்த மாதிரி சாம்பாராவோ இல்லைன்னா இந்த மாதிரி பொரியலாவோ பண்ணி சாப்பிடும்போது உடம்புக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். புரோட்டீன் அதிகம் உள்ள சீடு இது. அதுக்கப்புறம் இதில் வந்து மலச்சிக்கல்லாம் சரி பண்ணுறக்கூடிய சத்து இருக்குது இதில். இதில் விட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்கிறதுனால கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. மாலைக்கண் நோய் வராமலேயும் இது தடுக்குதுன்னு சொல்லப்படுது. நம்ம எல்லா கொட்டையிலையும் பார்த்திங்கன்னா நிலக்கடலை, பிஸ்தா, பாதாம் இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வகையான ஆயில் அதுலேருந்து எடுக்கிறாங்க. அதனால் அதில் கொஞ்சம் கொழுப்பு சத்து அதிகமாகவே இருக்குது. ஆனால் இந்த கொட்டையில் பார்த்திங்கன்னா ஆயில் கிடையாது. அதனால் கொழுப்பு சத்து இதில் ரொம்ப கம்மி தான். அதனால் இதை வந்து சாப்பிடும்போது அந்த அளவுக்கு வெயிட் ஏறாது. அதே மாதிரி இந்த பலாக்கொட்டை செரிமானத்துக்கும் ரொம்ப உதவுது. இப்போ இதை சமைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு வாணலியில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய், குக்கிங் ஆயில் ஊற்றிருக்கேன். இதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிக்கிறதுக்கு போட்டிருக்கேன். அடுத்தது கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள். நான் வந்து க பலாக்கொட்டையை போட்டுட்டு மஞ்சள் மிளகாய் போடல, முதல்லயே எண்ணெயிலே போட்டேன். ஏன்னா வந்து எல்லா பலாக்கொட்டையிலையும் நல்லா சேர்ந்தா மாதிரி அது நல்லா படும். இல்லைன்னா ஒன்றுத்தில் ஒட்டியும் ஒன்றுத்தில் ஒட்டாமலேயும் இருக்கும் மஞ்சள் தூள் மிளகாய் தூள்லாம். அதனால் முதல்லயே போட்டுட்டேன். கருவேப்பிலை போட்டுட்டேன். அதுக்கப்புறம் மிளகாய் தூள் தேவையான அளவு, காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இப்போது அந்த முழு பலாக்கொட்டையை ரெண்டு பாதியாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு பாதியாக கட் பண்ணும்போது அந்த உப்பு காரம்லாம் அதில் நல்லா சேர்ந்தா மாதிரி வரும். இல்லைன்னா வந்து மேலே மட்டும் இருக்கும், உள் பக்கத்தில் எதுவுமே நமக்கு உரைக்காது. அதனால் இப்படி ரெண்டு பாதியாக கட் பண்ணி நம்ம ரோஸ்ட் பண்ணும்போது எல்லா இடத்துலையும் அந்த உப்பு உரப்பு எல்லாமே சேர்ந்து வரும். அதுக்கேற்ற அளவுக்கு இந்த காய்க்கு ஏற்ற அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பும் போட்டுட்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இந்த பலாக்கொட்டை வந்து பலாப்பழ சீசன் வரும்போது கிடைக்கும். அது கிடைக்கும்போது நம்ம பலாப்பழத்தை சாப்பிட்டுட்டு பலாக்கொட்டையை தூக்கி எறிஞ்சிடுவோம். அந்த மாதிரி தூக்கி எறியாமல் அதை சேர்த்து வச்சு இந்த மாதிரி நம்ம பொரியலோ இல்லைன்னா சாம்பார்லேயோ போட்டு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. நான் இப்போ உப்பு போட்டு நல்லா கிளறிட்டேன். நம்ம பலாப்பழ கடை விற்கிற கடை இருக்கு இல்லையா, அவங்கக்கிட்டேயே வந்து பலாக்கொட்டையும் வாங்கிக்கலாம். ஏன்னா வந்து அவங்க பலாக்கொட்டையை மட்டும் தனியாக எடுத்து அதை கூறு மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. நமக்கு தேவைன்னா இந்த மாதிரி காயோ இல்லைன்னா சாம்பாருக்கோ போட போகிறோம், நிறைய பலாக்கொட்டை வேணும்னா அவங்கக்கிட்டே கேட்டு வாங்கிக்கலாம். இப்போ வந்து நான் கட்டி பெருங்காயத்தை அது மாதிரி கரைச்சி ஊற்றிட்டேன். நீங்கள் பெருங்காயத்தூள் இருந்தால் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதுதான் சிம்பிளான பொரியல் தான் பலாக்கொட்டை. ஆனால் இதோட பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப ஏராளமான பெனிஃபிட்ஸ். இதில் பலாக்கொட்டையை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஃபேஸ் பேக் போடலாம். இது வந்து நம்ம இளமையாக இருக்கிறதுக்கு உதவுது. பலாக்கொட்டையை நல்லா வெயிலில் காய வச்சு அதை நல்லா இடித்து அதை பவுடர் மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா, அதை நல்லா சலித்து பவுடர் மாதிரி பண்ணி வச்சுட்டு தேன்லேயோ இல்லைன்னா பால்லேயோ கலந்து நம்ம ஃபேஸ் பேக் மாதிரி போடும்போது நம்ம வந்து முகம் நல்லா பொலிவாகும், இளமையையும் தக்க வைக்கும். முகத்தில் சுருக்கங்கள்லாம் வராமல் முகத்தில் இருக்க அந்த முதிர்ச்சிலாம் தெரியாமல் இளமையை தக்க வைக்கும்னு சொல்லிட்டு இந்த பலாக்கொட்டையில் நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் பலாக்கொட்டை சீசன், அந்த பலாப்பழ சீசன் கிடைக்கும்போது பலாக்கொட்டையை வாங்கி இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சு ஸ்டோர் பண்ணி ட்ரை பண்ணிக்கலாம். ஃபேஸ் பேக்காக போட்டு ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி உணவாக சமைச்சு நம்ம அதை எடுத்துக்கும் போது நமக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸ் கிடைக்கும். வெஜிடேரியன்ஸுக்கெலாம் பார்த்திங்கன்னா இது வந்து நிறைய ப்ரோட்டீன்ஸ் கொடுக்குது. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியான ரெசிபி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.